இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப யதார்த்தவாதிங்கன்னு சொல்லலாம். நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய விஷயத்தை தான் இவங்க எப்போதுமே செய்வாங்க. மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் நடத்தாலும்னாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்குமே கிடைக்கிற வேலையில திருப்தியாக வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே கெட்டிக்காரங்க. கணக்கு வழக்குலையும் இவங்க கெட்டிக்காரங்க. அலுவலக வேலையாக இருக்கட்டும், வீட்டு விஷயமா இருக்கட்டும், தனி மரியாதைங்கிறது உங்களுக்கு எங்கேயுமே இருக்கும். எல்லா புள்ளி விவரத்தையும் விரல் நுனியில வச்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. நினைவாற்றல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு விவரத்தை கேட்டதுமே எதையுமே பார்த்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இவங்களுக்கு இல்லை. தன்னோட நினைவுல இருந்த எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு வரிசை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. முதலாளிக்கு முதலாளியா, தொழிலாளிக்கு தொழிலாளியா, எல்லா வகையிலும் நிர்வாக திறமை நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. திறமையான பொய் சொன்னா கூட இவங்க எளிதில் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துல கூட ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. கண் அசைவா இருக்கட்டும், விரல் அசைவா இருக்கட்டும், இவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிடும். நீங்க வெறும் வார்த்தை சொன்னா கூட அந்த வார்த்தையை வச்சு உங்களை எடை போட்டுருவாங்க. நட உட பாவனையில ஒவ்வொரு அசையுமே மனசுல கொண்டு வந்து அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். இந்த ராசிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. புதன் பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதாலேயோ என்னவோ எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு புத்தி சாதுரியங்கிறது சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவங்க தான். ஆனா உள் மனசுல இருக்கக்கூடியது ரொம்ப மன உறுதி கொண்டவங்களா இருப்பாங்க. யாருக்குமே துரோகம் செய்யாதவங்க இந்த ராசிக்காரங்க. ஒழுக்கமானவங்க, உழைப்பாளிங்கன்னு சொல்லலாம். எடுத்த செயலை அரைகுறையா முடிக்க மாட்டாங்க. முழுசா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்க. கடின உழைப்பு, நுண்ணறிவு, திட்டமிட்டு செயல்படக்கூடிய தன்மை, சுத்தமான பழக்க வழக்கம், தூய்மையான சிந்தனை, நேர்மையான அணுகுமுறை, பொறுமையான அணுகுமுறை, முதலாளிக்கு முதலாளி, தொழிலாளிக்கு தொழிலாளியா இருக்கிறதா இவங்களுடைய தனி சிறப்புன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடியவங்க நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமோகமான பலனை தரப்போகுது. வருமானம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரமும் முன்னேறணும்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய பாடங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நிறைய பாடங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இனி ஒவ்வொரு பாடங்களிலிருந்து நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்குமே ஒன்பதாம் இடத்துல வியாழன் கிரகம் இருந்தால் எல்லா விதமான நல்ல பலனும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு மூன்றாம் இடத்தை வியாழ கிரகம் வீற்றிருக்கிறார். குரு பார்க்குற இடத்துல வலிமை சேர்ப்பாருங்கிறதா உண்மை. உங்களுடைய புத்திசாலித்தனமும் கடுமையான உழைப்பும் இருந்துட்டா நிச்சயமா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம். நியாய தர்மத்தை கையில் வச்சுக்கிட்டு ஓடுற ஓட்டமும் பொறுப்பு சுமந்து போகிற வேகமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
இப்போ பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுக்கு பொறுப்புக்கு மீறின ஒரு வேலைச்சுமைங்கிறது இருக்கத்தான் செய்யும். பொறுப்பு, வேலை, வேலைச்சுமை இருந்தாலுமே கவனமாக செயல்பட்டீங்கன்னா என்ன ஒரு விஷயத்துலையும் நல்ல பலன் தான். அதே மாதிரி கோபப்படக்கூடாது. நிதானமாக இருந்து நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ராசியை குரு பார்க்கறதால இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் தான். பன்னிரெண்டாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் பன்னிரெண்டாவது இடம் சொல்லக்கூடிய அயன சயன போக பாக்கியம் உண்டாகி இருக்கிறதால நிச்சயம் நல்ல பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த கெட்ட பேரு, நொடிஞ்சு போய் இருக்கிறது, கஷ்டப்பட்டு தூக்கம் வராமல் தவிச்சது, இது எல்லாமே உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் இல்லை. இது எல்லாமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்தில் குழந்தைகள் வழியில கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, பெற்றோருக்கு மதிப்பளிக்க மாட்டாங்க. இது ஒரு வகையில் குடும்பத்திலேயே இது ஒரு வகை சண்டையாக கூட உருமாறலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளை ஒரு கண்காணிப்பில் கொண்டு வர்றது நல்லது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே எண்ணற்ற முரண்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கன்னி ராசிக்காரங்கள் எடுத்துக்கிட்டாலே வாழ்க்கை துணையை நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வாழ்க்கை துணையை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. வாழ்க்கையில் கையில் காசு பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, குடும்பத்தை எந்த சூழ்நிலையும் ஒரே மாதிரி நடத்திட்டு போகக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். கையில் இருக்கக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செயல்படுவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி குடும்ப வாழ்க்கையில சிறப்பான பலன் இருந்தாலும் நிறைய முரண்பாடு, பேச்சுவார்த்தையில விவாதங்கள் மூலமா சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பா இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கோபப்படுறதோ கொஞ்சம் இந்த நேரத்துல வாய் வார்த்தைகளை விடுறதோ வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த விவசாயம், இயற்கை சார்ந்த பொருட்கள் பொறுத்த வரைக்குமே லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் கிடைக்குமானா அது இல்லை. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் சரிசமமான லாபம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய வியாழன்களுக்குன்னு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது, வெளியூர் வெளிநாடு பயணம் இந்த மாதிரி விஷயம் ஏற்படலாம். அதே மாதிரி ஆன்மீக பயணம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கும் இந்த நேரம் யோகம் உண்டாகும். ஒரு பக்கம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கறது, திடீர்னு திருமண வாய்ப்பு உண்டாகும். இது வரைக்குமே திருமணமே செஞ்சுக்க மாட்டேன், கல்யாணமே வேண்டான்னு அடம்பிடிச்சவங்க கூட திருமணம் நல்லபடியாக முடிஞ்சா சரின்னு ஒரு ஒப்புதல் தரப்போறீங்க. குதூகலமான அனுபவம் உண்டாகும். நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. சரியா பயன்படுத்திக்க மட்டும் பாருங்க. உத்தியோகத்துல ஒரு பக்கம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும், பொறுப்பும் கூடி வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு, கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். அதிக தூரம் பயணம் போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, நோய், விபத்து, கடன், சட்டம் மாதிரி கெட்ட சம்பவங்கிறது உங்களுக்கு இல்லை. அதுல இருந்து விடுபட போறீங்க. இது இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பயணம் உங்களுக்கு இந்த நேரம் இருக்கும். தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்க, பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது நிறைவான காலகட்டம்.
ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது இந்த நேரம் தூர தேச பயணம் வாழக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப விஷயமா ஒரு செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஏதாவது சித்தர் இருந்தால் வழிபாடு செய்ய பாருங்க. ஜீவ சமாதி வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நல்லது எது கெட்டது எதுங்கிறத நீங்கள் இயல்பாகவே கண்டுணரக்கூடிய சக்தி இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டாகும். மனம் தளராமல் செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் குழப்பம் வேண்டாம். அதே மாதிரி கோபங்கிறது இயல்பாகவே உங்களை மீறி கட்டுப்பாடை மீறி வர மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுட்டு வர பாருங்க. நெற்றியில சந்தனம், விபூதி மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நெத்தியில திலகமிட்டுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா நெற்றியில திலகமிடக்கூடிய விஷயம் பொறுத்த வரைக்குமே நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இது கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீகம் கலந்த உண்மைன்னு சொல்லலாம். அதனால தினமுமே நெற்றியில குங்குமம், சந்தனம், திருநீர் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து நெத்தியில திலகமிட்டுட்டு வாங்க. கோபம் குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே கிரக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசியில கேது, சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், தனரோக ரோகஸ்தானத்துல சுக்கிரன், சனி கலசரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல செவ்வாய், சந்திரன்னு கிரக நிலை அமைஞ்சிருக்குது. இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த மாசம் உங்களுக்கு பல வகையில எதிர்ப்பு கொடுத்துருப்பாங்க. பகையில்லாம இருந்திருக்கும். ஆனா அது வெற்றியா இனி உங்களுக்கு மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறு, வம்பு, வழக்கு கூட சாதகமா உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்மை எது தீமை எதுங்கிறத மட்டும் நீங்க உணர்ந்து செயல்பட்டாலே, துணிச்சலா செயல்பட்டாலே எல்லாம் நல்லபடியா உங்களுக்கு முடியும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில போட்டிங்கிறது இல்லாம இருக்காது. புத்தி சாதுரியமா செயல்படுறது நல்லது. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் இனிமையா பேச பாருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. பண வரவு பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கு உண்டான முயற்சி சிறப்பா இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த மன வருத்தம் மாறணும்னா இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த இடைவெளி என்னவோ குறைய ஆரம்பிக்கும். ஆனா பழைய விஷயங்களை பத்தி விவாதிக்க வேண்டாம். உறவினர்கள் பத்தின விவாதமும் இந்த நேரத்துல வேண்டாம். மூன்றாம் நபர்களுடைய தலையீட்ட குடும்பத்துல நீங்க அனுமதிக்காம இருந்துட்டாவே இந்த நேரம் உங்க வீட்டுல சுபகாரியமும் சரி, வீட்டுல மங்களகரமான நிகழ்வு, மன ரீதியான ஒரு நல்ல மாற்றம், இது எல்லாமே அடுத்தடுத்து ஏற்படும். திருமண முயற்சி கைக்கூடி வரும். குழந்தைகளாலையும் ஒரு பெருமை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதக பாதகத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. எதுலையுமே நீங்க துணிச்சலா செயல்படலாம். எதிர்ப்புங்கிறது இந்த நேரத்துல இல்லை. தொடர்ந்து உங்க திறமைக்கு இந்த நேரத்துல பல மாற்றம் உண்டாகும். அலைச்சல் குறையும். பயணம் போக வாய்ப்பு இருக்குது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே தடையில்லாம முடியும். எதிர்ப்பு மறையும். பகை பாராட்டினவங்க பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. ரொம்ப நாளாவே இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இனி குறைய ஆரம்பிக்கும். மன உறுதி சிறப்பா இருக்குது.
நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வீண் அலைச்சல்ங்கிறது உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் என்னவோ உங்கள் மனசில் இருக்கும். ஆனால் பொறுமையாக இருங்க. வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால வாக்கு வன்மையாலேயே அனுகூலமான பலனை உண்டாக்க முடியும். எந்த காரியத்தையும் யோசித்து செஞ்சீங்கன்னா நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள கஷ்டம் குறையும். காரிய வெற்றி நன்மை உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய மாதம். எடுக்கக்கூடிய காரியத்தை திறமையை செஞ்சு முடிச்சு தேவையான உதவி பெற போறீங்க. சுய நம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரங்கிறது புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையை எதிர்கொள்ளலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறதால, தைரியம் பிறந்திருக்கிறதால நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல ஏற்பட்டிருந்த கவலை, இனம் புரியாத கவலைங்கிறது இனி நீங்கும். எதிர்பாராத பல திருப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில போகும். சிறப்பாக செயல்பட முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிறதாலே எல்லாத்துலேயும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம், முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். தொடர்ந்து புதன்கிழமை ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாட்டு செய்யுங்க. வெண்ணெய் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது எல்லா நன்மையும் கொண்டு வந்து தரும். மனோ தைரியம் இதனால் அதிகரிக்குன்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் வழிபாட்டை ஏன் செய்யணும்னா, எந்த ஒரு கிரக தோஷம் இருந்தாலுமே சரி, அந்த வாயு புத்திரனை நம்ம வழங்குறப்ப வாயு புத்திரன் எல்லா சூழ்நிலையும் தன்னோட ஆற்றல் வழங்கி நம்ம காப்பார். அந்த ராமபிரானுக்கே தன்னுடைய சேவை செய்ய பிறந்தவர். அதனால அவரை நம்ம மனதார முழுமையாக வணங்கினா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய வல்லமை நமக்கு தருவார். அதனால ஆஞ்சநேயர் வழிபாட்டை கண்டிப்பாக செய்ய தொடங்குங்க. எந்த செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.